முதலில் அனைவருக்கும் எங்களது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது, ஏன் சொல்றடி, அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. வா வா வா.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
நீங்கெல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
பாவி, என்ன இப்படி உதைக்கிறியா?
பாரதிய ஜனதா கட்சி எங்களை வலிமைப்படுத்துவதற்காக பதினேழாம் தேதி மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் தலைமையில் வாக்குச்சாவடி முகவர்களின் மாநாடு நடைபெற இருக்கிறது.
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி.
இதே போல தமிழகம் முழுவதும் மாநாடு நடைபெற இருக்கிறது. நாங்கள் எங்களை பலப்படுத்திக் கொண்டிருக்கிறோம்.
மூஞ்சப்பாரு, மூஞ்சியும் முகர கட்டையும். இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில சிக்குமா?
நிச்சயமாக மக்கள் எங்களுக்கு வாக்களிப்பார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
ஏய், பாத்தியாடி மாத்தாளுக்கு நக்கல பாடுற இடமா அது? வெந்த புண்ணுல வெடிய கொண்டாந்து வைக்கிறா.
தமிழகத்தை உலகத்தோடு இணைத்துக் கொண்டிருக்கிறார் மரியாதைக்குரிய பாரத பிரதமர். தமிழகத்தை பொறுத்தமட்டில் இந்த சுதந்திர தின கொடியேற்றல் தான் அண்ணன் ஸ்டாலினுக்கு கடைசியான கொடியேற்றமாக இருக்கும், கடைசியான கொடியேற்றமாக இருக்கும், கடைசியான கொடியேற்றமாக இருக்கும்.
அண்ணன் அப்படிலாம் பேசப்படாது.
மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் அதிக முறை கொடியேற்றிய ஒரு பிரதமராக இன்று தலை நிமிர்ந்து நின்று கொண்டிருக்கிறார் சுதந்திர இந்தியாவில்.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
நமக்கெல்லாம் பெருமை அடையக்கூடிய அளவிற்கு நாட்டில் உள்ள பாதுகாப்பையும் பேசியிருக்கிறார்.
மகாசனங்களே, இதெல்லாம் எதுக்காக செய்யறேன்னா எல்லாம் ஒரு சான் வயித்துக்காக.
சாமானிய மக்களின் பாதுகாப்பையும் பற்றி பேசியிருக்கிறார்.
சொல்ல வந்த விஷயத்தை நேரா சொல்ல போறியா இல்லையா?
அது ஒண்ணு இல்லையா?
சுதந்திர வீரர்களையும் பற்றி பேசியிருக்கிறார், ராணுவ வீரர்களை பற்றியும் பேசியிருக்கிறார்.
இவ இல்லாம நம்ம வாழவே முடியாதாப்பா. சோரி சேரங்க மாதிரி வந்து உடம்போட ஒட்டிட்டானப்பா.
விதிமுறைகளை பற்றி பேசியிருக்கிறார், வழிமுறைகளை பற்றி பேசியிருக்கிறார். ஆக இந்த சுதந்திர தினத்தின் கொள்கை என்ன என்றால் புதிய இந்தியா. ஆக இந்த புதிய இந்தியாவை படைப்பதற்கு ஒரு மாபெரும் திட்டத்தை அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
பெரிய ராஜராஜ சோழ அப்படியே கத்தி எடுத்து சண்டை போட்டு சொடக்கட்டி சொடக்கட்டின்னு ஜெயிச்சிருவாரு.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
என்ன பிரச்சனை? அது நிக்கிறே மூதேவி, அதோட பிரச்சனை தான். நாட்டை காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு படுகொலியில தள்ளிட்டான்.
பிரதமர் மோடி
ஒரு தீய சக்தி, சமூக விரோதி
ராஜினாமா செய்திருக்கக்கூடிய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
இதுக்கெல்லாம் என்ன காரணம் சொல்லுங்க, டெல் மீ.
மீண்டும் ஆட்சியமைக்க உரிமை கோர வசதியாக மோடி ராஜினாமா செய்திருப்பதாக தகவல் வெளியாக இருக்கக்கூடிய.
சரி சரி, அதுக்கு இதுக்கு சரியா போச்சு.
பிரதமர் நரேந்திர மோடி தற்பொழுது குடியரசுத் தலைவரை சந்தித்து பிரதமர் பதவியை ராஜினாமா செய்வதற்கான அந்த கடிதத்தை அளித்திருப்ப பரிந்துரைத்து நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தையும் பிரதமர் நரேந்திர மோடி தற்பொழுது குடியரசுத் தலைவரிடம் அளித்திருக்கிறார்.
மச்சான், என் பக்கத்துல ஒருத்தன் தீஞ்சு போய் உட்காந்துட்டு வரான்டா. வச்சு அவனை ரவுண்டு பண்ணி பார்த்தேன்னு வச்சுக்க, போகி கொளுத்துன சைக்கிள் டயர் மாதிரியே இருப்பான்டா.
ஜிஎஸ்டி என்பது இந்த நாட்டின் வளர்ச்சிக்கானதுதான். ஆனா ஒரு நல்ல திட்டம் தொடர்ந்து விமர்சிக்கப்படுகிறது என்றால் அது ஜிஎஸ்டி.
ஆஹா, இவன் மண்டை குழம்பி மெண்டலாகி வந்திருக்கானா, இல்ல போர் அடிக்குதுன்னு டைம் பாசிங் பண்றானா என்னன்னு தெரியலையே.
ஆனா அது சாமானிய மக்களுக்கும் வியாபாரிகளுக்கும் சிறு குறு வியாபாரிகளுக்கும் பலன் தரும் அளவிற்கு தீபாவளி பரிசு அளிக்கப்படும் என்று சொன்னது நம் அனைவருக்குமே மகிழ்ச்சி அளிக்கிறது.
இப்படியே பறந்து போய்க்கிருந்தா மானந்தான் உன் தன்மானந்தான் பறக்கும்.
ஏற்கனவே சாலையோர வியாபாரிகளுக்கு மாபெரும் திட்டத்தை கொடுத்து கொண்டிருப்பவர் நம் பாரத பிரதமர் அவர்கள்.
உங்களை பாக்குறதுக்கு எப்படி இருக்கு தெரியுமா? எப்படி இருக்கு? ரொம்ப கேவலமா இருக்கு. ரொம்ப வாடுறானே.
இங்கே இந்த நாடு பல சவால்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அண்ணன் எச் ராஜா அவர்கள் பேசும்பொழுது சொன்னதை போல,
நான் எல்லாம் ஆள ஆரம்பிச்சேன்னா மாசக்கணக்கு ஆளுவேன். அம்புட்டு அழுங்க அடக்கி வச்சுட்டு உட்காந்துருக்கேன். மரியாதையா போயிரு.
தன்னார்வ அமைப்புகளை கூட பாரதிய ஜனதா கட்சியோடு இணைத்து இணைத்து தவறான கருத்துக்களை திமுகவும் சரி, காங்கிரசும் சரி, கம்யூனிஸ்டும் சரி, இந்தி கூட்டணியும் சரி அவர்கள் பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள்.
சாரி, எனக்கு தெரியாது. சரி, பரவாயில்ல.
அது அமலாக்கத்துறையாக இருக்கட்டும், தேர்தல் துறையா இருக்கட்டும், எல்லாவற்றிற்கும் அது ஒரு தன்னா தன்னார்வ அமைப்பு.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
ஆக அந்த அமைப்புகளை இணைத்து பேசுவது மட்டுமல்ல, நான் டி நகர்ல போட்டி போடு தென்சென்னையில போட்டி போடும்போது டி நகர்ல மட்டுமே இருபதாயிரம் வாக்குகள் நீக்கப்பட்டிருந்தது. என்ன வாக்குகள்னா எங்க கவுன்சிலருக்கு ஓட்டு போட்ட வாக்குகள்.
அது வந்து ஐயோ, கேட்க கூடாத கேள்வியை கேட்கிறாரே, நானும் சொல்ல முடியாது.
பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவான வாக்குகள். ஆக திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்ப காலத்தில் இருந்து மை வைக்கிற காலத்திலிருந்து பொய்மை என்று அன்றே சொன்னாங்க. ஏமாற்றி ஏமாற்றி அவர்கள் வாக்குகளை பெற்றுக் கொண்டிருந்தார்கள்.
நான் உன்னை அப்ப இருந்து கவனிச்சிட்டு இருக்கிறேன். உன் அட்டகாசம் தாங்க முடியல. ஒரு ஜான் இருந்துட்டு இவ்வளவு நீ பண்ற, என்ன அவ்வளவு அல்பமா நீ நினைச்சிடாத. உரி கட்டி தொங்குதல்ல, அதுல இருக்கிற சட்டி இறக்கி வச்சுட்டு உன்னை உட்கார வச்சு குடிச்சிருவேன். போடா.
இன்று நேர்மையாக சில நடவடிக்கைகள் எடுத்தால் அதற்கு முதலமைச்சர் உட்பட ராகுல் காந்தி உட்பட எல்லாரும் கண்டனம் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த லொள்ளு தானே உன்னை விட்டு போகாதுங்கிறது.
பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களின் உழைப்பை யாரும் குறைத்து மதிப்பிட முடியாது. தலைவர்களின் பெருமையையும் பாரதிய ஜனதா கட்சியின் திட்டங்களையும் யாரும் குறைத்து மதிப்பிட முடியாது என்பதுதான்.
டேய், நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா. நாசமா போனவன் எண்பது வயசுல என்ன காரியத்தை செஞ்சுட்டு சந்தோஷமா சிரிக்கிறான் பாரு.
தமிழகத்தை பொறுத்தமட்டில் இந்த சுதந்திர தின கொடியேற்றல் தான் அண்ணன் ஸ்டாலினுக்கு கடைசியான கொடியேற்றமாக இருக்கும்.
இந்த லொல்லு தானே வேணாங்கிறது.
இதற்கு நாங்கள் சொல்வதை விட துன்பப்படுத்தப்பட்ட துப்புரவு தொழிலாளர்கள் வாயில் இருந்து வந்தது இது.
பெரிய நக்கீர் குற்றம் கண்டுபிடிச்சாரு.
அவர் அப்பாவை மாதிரியே அவர் நூறு வயசு வரைக்கும் நீண்டு வாழணும், வாழ்த்துறோம் நாங்க. இதுக்கு மேல என்ன சார் பேசுறது? வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கொடுக்கணும் அந்த சாமி.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
அதுதான் நினைக்கிறேன். எங்களுக்கு இந்த வேலைய சம்பளத்தை ஏத்தி எங்களுக்கு பெண் உரிமையை முன்ன கொண்டு வந்து அவர் நிறுத்தணும். அவ்வளவுதான் சார் என்னால கேக்குறேன்.
ஏனென்றால் தூய்மை பணியாளர்கள் மட்டுமல்ல, அவர்கள் தாய்மை பணியாளர்கள். அவர்களை நடு இரவு எப்படி அப்புறப்படுத்தினார்கள் என்பதை உலகமே பார்த்து கொண்டிருந்தது.
அப்படியே இந்த கைத்த கழுத்துல மாட்டிக்கிட்டு எங்காவது புளிய மரம் இருந்தா போய் தொங்கு, இந்த ஊரே சேஃப்டி ஆகிடும். அறிவு கெட்ட நாயே.
நீங்கள் சமூக நீதியை பற்றி பேசவே முடியாது. நீங்கள் உங்கள் கூட்டணி கட்சிக்காரர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்?
என்னடா இங்க நடக்குது? ஒண்ணுமே புரியல. யார் இவன்?
சும்மா இருப்பா, உனக்கு ஒண்ணும் புரியாது.
புரியல தானே கேக்குறேன்.
ஏன்டா ராஸ்கல், அடி வாங்கணுமா?
அதிகப்படுத்துறீங்களா?
ஆக இன்று ஒவ்வொருவராக பேச தேவையில்லை. நடு இரவு கொடூரமாக அப்புறப்படுத்தப்பட்ட இந்த தூய்மை பணியாளர்களே ஸ்டாலின் அவர்கள் அந்த ஆட்சிக்கு கடைசி உரை எழுதி கொண்டிருக்கிறார்கள்.
பொய் பேசாதடா.
இது மட்டுமல்ல, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பாலியல் தொந்தரவுகள் பல இடங்களில் இருக்கிறது.
இதோட நிறுத்திக்க. என்ன பொண்ணு விஷயம் நாலு பேருக்கு தெரிஞ்ச அசிங்கம், அமைதியா இருக்கேன்.
கல்வி நிலையங்கள் இன்னைக்கு புதிய கல்விக் கொள்கையை, மாநில கல்விக் கொள்கையை அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். ஆனா அதுல கல்லூரி கல்விக் கொள்கை பத்தி எதுவுமே இல்லை.
இதுக்கு மேல நீ ஒரு வார்த்தை பேசுன
எல்லாமே காழ்ப்புணர்ச்சியால் நடைபெறுவது. அதனால் இன்றைய காலகட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சி எங்களை வலிமைப்படுத்துவதற்காக பதினேழாம் தேதி மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் தலைமையில் வாக்குச்சாவடி முகவர்களின் மாநாடு நடைபெற இருக்கிறது.
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி.
இதே போல தமிழகம் முழுவதும் மாநாடு நடைபெற இருக்கிறது. நாங்கள் எங்களை பலப்படுத்திக் கொண்டிருக்கிறோம்.
மூஞ்சப்பாரு, மூஞ்சியும் முகர கட்டையும். இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில சிக்குமா?
நிச்சயமாக மக்கள் எங்களுக்கு வாக்களிப்பார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
ஏய், பாத்தியாடி மாத்தாளுக்கு நக்கல பாடுற இடமா அது? வெந்த புண்ணுல வெடிய கொண்டாந்து வைக்கிறா.
தமிழகத்தை உலகத்தோடு இணைத்துக் கொண்டிருக்கிறார் மரியாதைக்குரிய பாரத பிரதமர்.
அடா பாவி, காதுல பூ சுத்தலாம், இவன் செவன்டி எம் எம் பிலிமியே சுத்தி இருக்கான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.